கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன அனிமே பார்க்க போறோம்னா Headhunter to another world தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா ஒரு டீமன் லார்டு இருக்காருங்க. அந்த டீமன் லார்டுக்கு 4 சர்வன் தேவைப்படுறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா 3 வேர்ல்ட்லேருந்து 3 பேரை வந்து சமன் பண்ணியாச்சு. என்ன ஒருத்தர் தான் தேவைப்படுது. அவரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்ம ஹியூமன் வேர்ல்ட்ஸில் வாழ்ந்துட்டு இருக்காருங்க. நல்லாவே ஒர்க் பண்ணுவாருங்க கம்பெனியில். பார்த்தீங்கன்னா அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இன்னொரு இன்னொரு கம்பெனிக்கு வந்து பாஸ் ஆகிட்டே இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா ஹெவி ப்ராஜெக்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கே பண்ண மாட்டாங்க. நம்ம ஹீரோ தான் பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா அவர் தலை மேலே போட்டிங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதெல்லாம் பார்த்த டீமன் லார்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவர் சர்வெண்டாக பார்த்தீங்கன்னா சமன் பண்ணியிருப்பார். என்னமோ நீ எனக்காண்டி தான் ஒர்க் பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு டீமன் லார்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட சொல்லுவார். என்ன எதுக்கு இங்கே கூப்பிட்டுருந்தீங்க, இங்கே இருக்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா டீமன் மாதிரி இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பவர் இருக்குது, எனக்கு ஒரு பவருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டீமன் லார்டு சொன்னால், நீ வந்து போன வேர்ல்டில் நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்க, நீ வந்து நல்லாவே இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்க, எல்லாரும் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டுற. அதே மாதிரி இங்கே இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு ஒன்றை தான் யூஸ் பண்ண போகிறேன், நீ தான் எல்லா இதை நெகோசியேஷனும் பேசி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீமன் லார்டு வந்து நம்ம ஹீரோட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. போன வேர்ல்டில் நம்ம ஹீரோ வந்து என்ன தான் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அவனுக்கு தேவையான மணி அப்புறம் சேலரி ஒன்றுமே சரியாக கிடச்சிருக்காரு. அவனுக்கு ரெஸ்பெக்ட் கூட சரியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் தலை மேலே எடுத்து செய்வாங்க. ஆனாலும் நம்ம ஹீரோக்கு ஒரு மரியாதை கூட கொடுக்க மாட்டாங்க அந்த வேர்ல்டில். அந்தாலும் நம்ம டீமன் லார்ட் சொல்லுவார், உன்னை வந்து நான் கட்டாயெல்லாம் படுத்த மாட்டேன், உனக்கு இஷ்டம்னா நீ வந்து இங்கே இருக்கலாம், இல்லைன்னா நான் உன்னை அந்த வேர்ல்டுக்கே அனுப்பிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தேவையில்லை, நான் இங்கேயே இருந்துக்கிட்டேன், உங்களுக்கே நான் வந்து பணிவிட சொல்கிறேன், நான் வந்து எல்லா ஒர்க்கும் என்னால் முடிஞ்சதை வந்து நான் போன வேர்ல்டில் என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் இங்கே பண்ணுறேன். டீமன் லார்டும் ஓகேன்னு சொல்கிறாரு. ஆனால் கூட இருக்க டீமன்ஸ் எல்லாம் வந்து 3 பேரை வந்து சமன் பண்ணுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து எதிர்ப்பு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இவன் வந்து மனுஷன், இவங்ககிட்ட பவர் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 3 டீமன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம டீமன் லார்டு என்ன சொல்கிறாங்கன்னா, போன வேர்ல்டில் வந்து இவன் நல்லாவே ஒர்க் பண்ணான், இவன் வந்து இவனோட ஸ்கில் பவர் ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் இவனுக்கு நீ ஒரு தனியான ஒரு பவர் இருக்குது, அது வந்து நீங்கள் போகவே பார்ப்பீங்க, வேணா உங்களை வந்து டெஸ்ட் பண்ணதுக்கு வேணால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 டீமன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒரு டாஸ்க் வந்து நம்ம ஹியூமனுக்கு நம்ம ஹீரோ வந்து கொடுக்குறாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு என்ன டாஸ்க் வந்து டீமன் லார்ட் கொடுக்குறாருன்னா, இப்படி வந்து பக்கத்து நாட்டில் உள்ள ஒரு டீமன் வந்து நாங்கள் அடைச்சி வச்சுருக்கோம், அதுக்கிட்ட போய் நீ பேச்சுவார்த்தை பேசி என்கிட்ட வந்து நல்ல விதமாக பேச சொல்லணும், அதுக்கு அளவுக்கு நீங்கள் வந்து அதை வந்து கண்ட்ரோலில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீமன் லார்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட சொல்லுவாருங்க. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா நம்ம டீமன் லார்ட் சொன்ன மாதிரி அந்த டீமன் கிட்ட எப்படியாவது பேச்சுவார்த்தை பேசி எப்படியாவது அதை வந்து நம்ம வழிக்கு கொண்டு வந்து நம்ம டீமன் லார்டுக்கு வழிக்கு கூட்டிட்டு போகணும். அதான் நம்ம ஹீரோட ஒரு டாஸ்க்காகவே இருக்க மொதல் டாஸ்க்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 டீமன்ஸு வந்து நம்ம ஹீரோ, அதாவது நம்மளோட டீமன் லார்டு வந்து சம்மன் பண்ணியிருப்பாரு பார்த்தீங்களா, அவங்க வந்து முதல்ல போய் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அந்த இன்னொரு டீமன்ட்ட வந்து எப்படியாவது வந்து பேச்சுவார்த்தை முடித்தலான்னு. ஆனால் அவங்களால பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா சரியாக முடிக்கவே முடியாது. நம்ம ஹீரோ தான் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து டீமன் லார்டுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இவன்ட்டு எப்படி தனிபட்ச ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒத்துக்கிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டீமன் லார்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு சமானமாக நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு ப்ரைஸ்லெட்லாம் கொடுப்பாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா பிக் ஃபோர், அதாவது 4 பேர் சமன் பண்ணல, அதில் ஒரு ஆளாக நம்ம ஹீரோ வந்து மதிப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அனிமே போதும் பார்த்தீங்கன்னா காமெடியாக வந்து போவோம். நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்டெலிஜென்ட்டாக இருப்பான். ஆனால் நம்ம ஹீரோவுக்கு வந்து பவரே கிடையாது. அவனுக்கு வந்து அறிவு உண்டு. கம்பெனியில் ஒர்க் பண்ணது, ப்ராடக்ட் சேல் பண்ணுறது, அப்புறம் லீடர்ஷிப்பு, அப்புறம் கொலாபரேஷனு, அப்புறம் ஒரு ஒரு கண்ட்ரி கூட பேச்சுவார்த்தை நடத்துறது, இதெல்லாம் நம்ம ஹீரோவுக்கு நல்லாவே கைவந்த கலை. இதை புரிஞ்ச டீமன் லார்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அந்த வேர்ல்ட்லேருந்து இந்த வேர்ல்டுக்கு எடுத்திருப்பாரு. இப்படி வந்து நம்ம டீமன் லார்டுக்கு பக்கத்தில் ஊரில் உள்ள எல்லா நாட்டிலையும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள பார்த்தீங்கன்னா இவங்க கூட வந்து கொலாபரேட் பண்ணுறது, அப்புறம் ஒர்க் பண்ணுறது, அப்புறம் வாரில் வந்து சண்டை போடுறதுக்கு எல்லாமே நம்ம ஹீரோ தாங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 எபிசோடு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு எபிசோடு தான் வந்து விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அனிமே பார்க்கும்போது காமெடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல காமெடி வச்சுருப்பாங்க. 18+ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதனால் 18+ இருக்கவங்க அதிகமாக இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள், குறவாக இருக்கவங்க பார்க்காதுங்க. அனிமேல கொஞ்சம் 18+ இருக்குது. அப்புறம் காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. அனிமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் இங்கிலீஷில் கூட என்ன அனிமே வரலன்னு நினைக்கிறேன். 3 எபிசோட் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சப்டைட்டில் இங்கிலீஷ் சப்டைட்டில் தான் இருக்குது. ஜப்பனீஸில் தான் பார்க்க முடியும். கூடிய சீக்கிரத்தில் டப்பில் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அஃபிஷியல் சைட்டில் போய் பாருங்கள். இப்போ தான் வந்து இந்த வருஷம் ரிலீஸ் ஆன இது அனிமே 2025 உள்ள அனிமே. இப்போ வார வாரம் ஆன்கோயிங்கில் போய்கிட்டு இருக்க அனிமே. எனக்கு பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல காமெடி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பக்கத்தில் 4 பேர் வந்து நம்ம டீமன் லார்ட் சம்மன் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து ஒரு எல்ஃபும் இருப்பா. அவளுக்கு வந்து எஸ் ராங் பவர் அளவுக்கு இருக்குங்க. அவளுக்கு ஆனால் கொஞ்சம் அறிவு கிடையாது. எப்பவும் பார்த்தீங்கன்னா சண்டை போடணும், எல்லாரும் சண்டை போட்டு தான் தோக்கடிக்கணும்னு நினைப்பா. நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம ஹீரோ வந்து ஸ்டார்டிங்கில் அவள் தான் சொல்லுவாள் நம்ம ஹீரோக்கு ஒரு பவருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் லேட்டாக அவளே புரிஞ்சுக்கிடுவா. ஏன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் அசால்ட்டாக பேச்சு முடிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணிடுவான். ஒரு பெரிய டீமன் லார்டு கிட்ட போய்கிட்டு அவங்க நாட்டு வந்து நல்ல வறுமையில் இருக்கவங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணி நல்லாவே பேசி முடிச்சுக்கிடுவான். ஆனால் இவன் முதல்ல போய் பேசும்போது வெளியே விரட்டி விட்டுருவாங்க. அதெல்லாம் கண்டுக்காமல் நம்ம ஹீரோ அசால்ட்டாக அந்த மேட்ரெல்லாம் முடிப்பான். டீமன் லார்டும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாராட்டி தான் ஒரு சம்மானமும் கொடுப்பாரு. இந்த சம்மானத்தை பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் மாதிரி கொடுப்பாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு தான் கொடுப்பான், எல்ஃபுக்கு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கும் பிடிக்கும். அப்புறம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பழையங்காலத்தில் இருக்க மாதிரி தான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எப்படி பண்ணியை வந்து நம்ம வந்து எப்படி வந்து ப்ராப்பராக முடியெல்லாம் எடுத்து கட் பண்ணி அப்புறம் வந்து சமைச்சு சாப்பிட்றோமோ, ஆனால் இங்கே வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் சுட்டு திங்குறாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு அங்கே இருக்க விஷயத்தெல்லாம் கொஞ்சம் மாற்றி அங்கே இருக்கக்கூடிய எக்கனாமிக்லாம் மாற்றி எப்படிலாம் கொண்டு போகிறான், அங்கே இருக்க வேர்ல்டில் உள்ளதை இங்கே கொஞ்சம் அப்ளை பண்ணுவான். அனிமே போகிற லெவலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். ஐஎம்டிபிலையும் பார்த்தீங்கன்னா செமையான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அனிமைக்கு ஏற்ற மாதிரி தான் அனிமே இருக்குது. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் பார்க்கணுன்னு எல்லாரும் ஆசைப்படுவீங்க. இங்கிலீஷில் என்ன வரலை, ஜப்பனீஸில் பாருங்கள், சப்டைட்டிலில் தான் இருக்குது இப்போதைக்கு. இவங்க வந்து இந்த அனிமே முடிக்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா டப்பில் ரிலீஸ் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஜனவரியில் ஏர் ஆகினா மொதல் அனிமே கொஞ்சம் சூப்பராக போய்கிட்டு இருக்கு இந்த அனிமே. அதனால் பாருங்கள், அனிமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் நம்ம ஹீரோவும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டீமன் லார்டுக்கு இணைவாகவே இருப்பான். அவனுக்கு பொறுப்பு வந்து ரொம்பவே அதிகமாயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா வேறு நாட்டிலேருந்து நெகோசியேஷனுக்கு பேச போகும்போது ஒரு நாட்டை வந்து காப்பாற்றி கொடுத்துருப்பான். அதனால் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் உள்ள ஒரு பிரின்சஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஹீரோ கூட பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண வந்திருப்பா. அது இந்த கூட உள்ள 4 பிக் ஃபோரில் ஒரு சமன் பண்ண ஒரு பொண்ணு வந்து உண்டு பார்த்தீங்களா, எல்ஃபு. அவளுக்கு பிடிக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல பொண்ணு தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்ம ஹீரோவுக்கு வந்து ஒர்க்கை வந்து பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து வேறு வேறு நாட்டுக்கு வந்து நெகோசியேஷனுக்கு பேச போகும்போது அவனுக்கு வந்து நிறைய இடத்துல பேச வேண்டியது இருக்கும், மீட்டிங் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஐடியா மட்டும் கொடுப்பான். இவங்க ரெண்டு பேரும் போய் பேசிட்டு வருவாங்க, சால்வ் பண்ணி வச்சுருவாங்க. டீமன் லார்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை நல்லா பாராட்டுவார். அதனால் அனிமே பார்க்க அளவுக்கு சூப்பராக இருக்குது. காமெடியாக என்ஜாயாக பண்ணுங்கிற ஒரு அனிமே நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த அனிமே பாருங்கள். நான் இந்த அனிமே இன்றைக்கி தான் பார்த்தேன், 3 எபிசோடை பார்த்து முடிச்சிட்டேன். உங்கள்கிட்ட இந்த அனிமே வந்து சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு தான் இந்த அனிமே கொண்டு வந்தேன். அதனால் இந்த அனிமே பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி, இன்னையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண ரெட் கலரை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆன் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம போடோட வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரி, நாளைக்கு ஒரு சூப்பரான அனிமேல நான் உங்களுக்கு ஆன்கோயிங்கில் அனிமே வந்து கொண்டு வரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா மக்களே.